இன்றைய புனிதர் ஜூலை இருபத்தி ஏழு முத்திப்பேறு பெற்ற ருடால்ஃப் அக்வாவிவா குரு. பிறப்பு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இத்தாலி. இறப்பு ஜூலை இருபத்தி ஐந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று சால்செட் தீவு, இந்தியா. முத்திப்பேறு பட்டம் ஏப்ரல் மூன்று ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று திருத்தந்தை பதிமூன்றாம் சிங்கராயர். இவர் ஒரு பிரபு குலத்தில் பிறந்தவர். இவரின் பெற்றோர்கள் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் ஏராளமான உதவிகளை செய்தனர். இதனால் ருடால்ஃபும் அப்பணியில் கவரப்பட்டு ஏழைகளுக்கென்று தன் வாழ்வை அர்ப்பணித்தார். சமூக பணிகளிலும் ஆலய பணிகளிலும் தன் நேரங்களை கழித்தார். சிறு வயதிலிருந்தே பூசை உதவி செய்வதற்கு தவற மாட்டார். ஞான காரியங்களில் அக்கறையோடு ஈடுபட்டார். தான் ஒரு குருவாக வேண்டுமென்ற ஆசை கொண்டு இயேசு சபையில் சேர்ந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு குரு பட்டம் பெற்றார். சில நாட்கள் இத்தாலியில் பணி செய்த பின் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டார். அங்கு ஓரளவு மக்களை தெரிந்து கொண்ட பின் இந்திய கலாச்சாரத்தால் கவரப்பட்டார். இதனால் அம்மக்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டார். அப்போது கோவாவில் இருந்த புனித பவுல் கல்லூரியில் கற்றுக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டார். இவர் சாதி மதம் பாராமல் அனைத்து தர மக்களையும் ஒன்றிணைத்து கிறிஸ்துவை பற்றி போதித்தார். அப்போது இந்தியாவை ஆட்சி செய்த முகமதிய அரசனிடம் மிகுந்த நட்புறவு கொண்டிருந்தார். அரசனின் அன்பையும் நன்மதிப்பையும் பெற்று தொடர்ந்து அரசவையிலும் நாடு முழுவதிலும் நற்செய்தியை போதித்தார். பின்னர் இயேசு சபை குருக்களால் சால்செட் தீவுக்கு அனுப்பப்பட்டார். அத்தீவில் பணி செய்யும் போது இந்து மக்களிடமிருந்து பலவிதமான எதிர்ப்புகளை சந்தித்தார். பல இந்துக்களும் ஒன்று சேர்ந்து ஆலயங்களையும் பள்ளிக்கூடங்களையும் இடித்து தரைமட்டமாக்கினார். அச்சமயத்தில் ஆலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் வேளையில் ஆலயம் இடிக்கப்பட்டு அம்மக்களோடு சேர்ந்து ருடால்ஃப் அவர்களும் இறந்து போனார். ஜபம். இரக்கமே உருவான எம் இறைவா, இன்றும் இந்திய மண்ணில் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக விளைவிக்கப்படும் துன்பங்களை நீர் கண்ணோக்கி அருளும். நீரே அம்மக்களின் பாதுகாப்பாகவும் அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாய் இருந்து காத்து வழி நடத்தியருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.